சிறப்பாக நடிக்க தெரிஞ்ச தமிழ் நடிகர்கள் பலருமே தமிழ் சினிமாவில் இருந்தாலும் கூட அவர்களோட நடிப்பு திறமையை வெளிக்காட்டுறதுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் அதிகமாக கிடைக்கிறதில்ல. அதனால யதார்த்தமாக நடிக்க தெரிஞ்ச சில தமிழ் நடிகர்கள் மற்ற மொழி படங்களையும் கவனம் செலுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க.
அந்த வரிசையில ஜோக்கர், பேட்டை இந்த மாதிரியான படத்துல தன்னோட மாறுபட்ட நடிப்பு மூலியமா கவனத்தை ஈர்த்த குரு சோமசுந்தரத்திற்கு தமிழ் சினிமாவை விடவே மலையாள படத்துல தான் அவரோட நடிப்பு திறமையை வெளிப்படுத்துறதுக்கு அதிகமான வாய்ப்பு கிடைச்சிட்டு வருது. ஆனா தற்போது சிறிய இடைவேளைக்கு அப்புறமா பாட்டில் ராதா அப்படின்ற படத்துல கதையோட நாயகனா நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சு தன்னோட மாறுபட்ட நடிப்பால சபாஷ் போட வச்சிருக்கிறாரு குரு சோமசுந்தரம். பாரஞ்சித்தோடைய நீலம் புரொடக்ஷன் சார்பில் தயாரிச்சு தினகரன் இயக்கத்துல வெளியாகி இருக்கக்கூடிய பாட்டில் ராதா படத்தை பத்தின ஒரு விமர்சனத்தை இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பாட்டில் ராதா அப்படின்ற ஒரு குடிக்கு அடிமையாகி இருக்கக்கூடிய சாமானியன் எப்படி மீண்டு மறுபடியும் பழைய ராதாமணியா மாறுறாரு அப்படின்றது தான் இந்த படத்தோடைய ஒன்லைன். சென்னையை சேர்ந்த டைல்ஸ் ஒட்டக்கூடிய தொழிலாளியா இருக்கக்கூடியவர் தான் பாட்டில் ராதா, அதாவது ராதாமணி அப்படின்ற குரு சோமசுந்தரம். தன்னோட மனைவி மற்றும் 2 பிள்ளைங்க கூட வாழ்ந்துட்டு வராரு. வீட்டுல பொது இடத்துல வேலை செய்யக்கூடிய இடம் அப்படின்னு ஒரு இடம் கூட விடாம எல்லா இடத்துலயுமே குடியும் குடு போதையுமாவே உலா வந்துட்டு இருக்காரு ராதா. இந்த தொடர் குடி பழக்கத்தால அவரோட வேலை, குடும்ப சந்தோஷம், பொருளாதாரத்துல சரிவு இப்படின்னு பல பாதிப்புகளுக்கு அவர் உள்ளாகிறாரு. இவரோட இந்த நடவடிக்கையால பொறுமை இழக்கக்கூடிய அவரோட மனைவி அவரை போதை மறுவாழ்வு மையத்துல சேர்த்து விடுறாங்க. அசோக் அப்படின்றவர் நடத்தக்கூடிய அந்த போதை மறுவாழ்வு மையத்தோடைய சூழலும் அதுல இருக்கக்கூடிய மனிதர்கள் ராதாவை எப்படி மாத்துறாங்க அப்படின்றதும், குடிப்பழக்கத்துல இருந்து ராதா மீண்டாரா, தன்னோட குடும்பத்தோட சேர்ந்தாரா, இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் பதிலளிக்கிற விதமா இருக்கக்கூடியதுதான் இந்த படத்தோடைய மீதி கதை. தொடர்ந்து போதை பழக்கத்துக்கு அடிமையாகி இருக்கிறதுனால குழஞ்சு போன உடல் மொழி, குடும்பத்துல இருக்கக்கூடிய பாசம் குறையிறது, கெத்த காட்டுறதுக்காக செய்யக்கூடிய சில ரவுடிசம் அப்படின்னு தன்னோட நடிப்பு மூலியமா ஒரு ஃபுல் பாட்டிலையுமே நிறைச்சிருக்காரு குரு சோமசுந்தரம். அதே நேரம் சில இடங்கள்ல மீட்டர் அளவுக்கு எகிரி இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி கொஞ்சம் ஓவர் டோஸாவுமே நடிச்சிருக்காரு. அந்த நடிப்பு லைட்டா எட்டி பார்த்துருக்கு. தன்னோட குடும்பத்தையும் தன்னை சுத்தி இருக்கக்கூடிய இந்த பொல்லாத சமுதாயத்தையுமே சமாளிச்சு தன்னோட கணவனை நல்வழிப்படுத்துறதுக்கு போராடக்கூடிய பெண் கதாபாத்திரத்துக்கு ரத்தமும் சதையுமாவே உயிர் கொடுத்துருக்காங்க சஞ்சனா நடராஜ். இறுதி காட்சியில மேடையில பேசக்கூடிய இடமெல்லாம் வேற லெவல் கிளாஸா இருந்துச்சு. சின்ன சின்னதா ஆழமாகக்கூடிய அசோகன் கதாபாத்திரத்துக்கு இயல்பாவே உணர்ந்து அதுக்கு தேவையான இடத்துல நடிச்சு கொடுத்திருக்காரு ஜான் விஜய். கிடைக்கக்கூடிய எல்லா கேப்பையுமே ஃபில் பண்ற மாதிரி நம்மளை சிரிச்சு பொங்க வச்சிருக்காரு மாறன். பாரி இளவழகன், ஆண்டனி அவங்களுடைய நடிப்புலையும் எந்த விதமான குறையுமே இல்லை. நைட்ல வரக்கூடிய காட்சிகள் அப்படின்றதுக்கும் மறுவாழ்வு மையத்துல நடக்கக்கூடிய சில காட்சிகளையுமே ரூபேஷ் ஷாஜி ஒளிப்பதிவு மூலியமா பலம் சேர்த்திருக்காருன்னு சொல்லணும். சங்கத்தமிழனோட படத்தொகுப்பு தேவையான பங்களிப்பை இந்த படத்துக்கு அழகா கொடுத்திருக்கு. ஷான் ரோல்டன்களுடைய பாடல்கள் கதையோட்டத்தோட வந்து இந்த படத்துக்கு பெரிய அளவுல வலு சேர்த்திருக்கு. பின்னணி இசையால வலிகளுக்குமே சந்தோஷத்துக்குமே கொஞ்சம் கனம் கூட்டியிருக்காரு ஷான் ரோல்டன். மறுவாழ்வு மையம், எரியோடு வீடு, டாஸ்மார்க்னு அந்த படத்துடைய உலகத்தை கட்டமைக்க பெருமளவுல உழைச்சிருக்காங்க கலை இயக்குனர்கள். போதைக்கு அடிமையாகி இருக்கவங்கள தள்ளி வைக்காம அது அவங்களுக்கு ஒரு நோய் மாதிரி இருக்கு அப்படின்னு அணுகி அவங்களுடைய குடும்பங்களை அனுபவிக்கக்கூடிய புறக்கணிப்புகளையும் கஷ்டங்களையும் பேச முயன்றிருக்கிறாரு இயக்குனர் தினகரன் சிவலிங்கம். வேற வேற மாதிரியான பின்னணியை சேர்ந்திருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து மையத்துல நடக்கக்கூடிய காட்சிகளும் கதாபாத்திரத்துல வடிவமைச்சிருக்கக்கூடியதுமே இந்த படத்தோட மைய கருவுக்கு அதிகமான பலத்தை சேர்த்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இரண்டாவது பாதியோட தொடக்க கதை வந்து அதுக்கு தேவையான ஒரு கதையோட பொருளை நோக்கி நகர்ந்து போனாலுமே கூட கொஞ்ச நேரத்திலே திரைக்கதை ஒரே இடத்துலயே தேங்கி நிற்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை கொடுக்குது. டாஸ்மாக்கு, குடி, வீடு அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் அதே காட்சிகள் ரிப்பீட் ஆகிட்டு வர்றது கொஞ்சம் நமக்கு போரிங் ஆனது போல இருக்கு. அதோட ராதா அசோக் அவங்களுடைய உரையாடல்கள் எல்லாமே பின்கதையில வரக்கூடிய காதல் காட்சிகள் போன்றவை இது எல்லாமே கச்சிதமா அந்த இடத்துல பொருந்தி இருந்தாலுமே கூட முழுமையான தாக்கத்தை நமக்கு தராத மாதிரியான ஒரு உணர்வே வருது. கிளைமேக்ஸ் வரக்கூடிய இடத்துக்கு முன்னாடியே எமோஷ்னல் காட்சிகளில் நடிகர்கள் அவங்களுடைய நடிப்பால் பெரிய அளவில் ஒரு விஷயத்தை கொடுத்து அந்த இடத்த கிளிக்காக வச்சிருக்காங்க. குடிக்கு அடிமையாகிற விஷயத்த தனி மனிதனோட ஒரு பிரச்சனை அப்படின்னு சின்னதாக சுருக்கி பார்க்காம சமூகத்தோட பிரச்சனையாக அதை பார்த்து அதில் இருக்கக்கூடிய சிக்கலையும் அரசு மீதான கேள்வியையும் எடுத்து சொல்ற மாதிரியா இருக்கிறது தான் இந்த படம். அதே நேரம் தொழிலாளிகள் மீது சுமத்தப்படக்கூடிய அதிக அளவான ஒரு உழைப்பை, அதனால அவங்களுக்கு வரக்கூடிய ஒரு உடல் வலியா இருக்கட்டும் மன வலியா இருக்கட்டும், அதுக்காக அவங்க குடிப்பழக்கத்தை பழகிக்கிட்டு அது வந்து அவங்க ஒரு அடிமையாவே மாத்திக்கிறது, அதுல அவங்க தள்ளப்பட்டு போறாங்க அப்படின்றதெல்லாம் இந்த படம் அழகாவே சுட்டி காட்டியிருக்கலாம். கருத்தாவும் உணர்வு பூர்வமாவே இந்த படம் நமக்கு வந்து கவர்ந்திருந்தாலும் இரண்டாவது பாதியில வந்திருக்கக்கூடிய சின்ன சருக்கள்ல அவங்க கொஞ்சம் அதிக அளவுல கவனம் செலுத்தியிருக்கலாம். மொத்தத்துல குடிகார கணவர்களோட டெய்லியுமே போராடிட்டு வரக்கூடிய நம்ம தமிழ்நாட்டு மனைவிகளுக்கு இந்த பாட்டில் ராதா படம் சமர்ப்பணம் அப்படின்னு தான் சொல்லணும். இது போல படங்களை பற்றின விமர்சனங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நீங்கள் ஆல்ரெடி இந்த பாட்டில் ராதா படத்தை பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த படத்தை பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் இந்த படம் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் தேட்டரில் போய் இந்த படத்தை பார்த்து ரசிங்க.